இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியாக இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமாக இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களையெல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போகிறாரு. நம் இல்லங்களுக்கு வர போகிறாரு. மகளே, மகனே, கலங்காத, மனம் உடஞ்சி போகாத, தைரியமாக இரு, நான் உன் கூட தான் இருக்கேன், சோர்ந்து போகக்கூடாது, உற்சாகமாக இரு அப்படின்னு சொல்லி நம்ம கூடவே நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம பக்கத்தில் இருக்காரு. நம்ம அவரை தேடுறதே இல்லைல்ல. இன்றைய நாளில் ஆண்டவருக்கு எப்பொழுதும் முதலிடம் கொடுங்கள். பார்த்தீங்களா? இன்றைக்கி ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, நமக்கு பிடிச்ச ஆசைகளுக்கு. எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் இதுதான் நான் வந்து இது பண்ணுவேன், எனக்கு இவங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க மேலே நம்ம கண்மூடித்தனமான பாசங்கள் வைக்கிறோம்ல. இந்த பாசம் என்ன ஆகும் அப்படின்னா, நாளைக்கு அவங்க ஏதாச்சும் ஒரு சில வார்த்தைகள் சொல்லிட்டாலோ நம்ம தாங்க முடியாது, கண்டிப்பாக தாங்க ஏற்றுக்க முடியாது. நடா இது இவ்வளோ க்ளோஸாக பழகிட்டு இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு திடீர்னு இப்படி பண்ணிட்டாங்களே, ஏற்றுக்குமா மனசு? நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கை வெளிச்சத்தில் இருக்கா? இருள் சூழப்பட்டிருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. பார்க்குற விஷயங்கள், பண்ணுற விஷயங்கள் எல்லாமே தோல்வி தான். என் வாழ்க்கையே ஒரு மாதிரி இருக்குது பிரதர், பயமாகவே இருக்குது, என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இன்றைய நாள் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுக்கு பயப்படும் இருதயத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்க போகிறோம். ஆண்டவரே, உங்களுக்கு கீழ்ப்படியும் ஒரு இருதயத்தை கொடுங்கப்பா. எங்கள் விருப்பம் எல்லாமே வந்து வேணாம், எங்களுக்கு ஆசையாக இருக்கா, எனக்கு இது வேணாம், எங்கள் ஆசைகள்லாம் நாங்கள் மூட்டை கட்டி வச்சாச்சு. இதுக்கு முன்னாடி நாங்கள் எங்களோட லைஃப் எப்படி இருந்துச்சுன்னு தெரில, ஆனால் இதுக்கப்புறம் எங்களுடைய லைஃப் செம்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு முன்பாக நான் வந்திருக்கேன். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையை வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்கப்பா. இன்றைக்கி இருள் சூழப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம், வெளிச்சத்தையே பார்த்ததில்லை. உள்ளுக்குள்ள பல கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், யாரை நம்புறதுனே தெரியல. இன்றைய நாளில் பிறருக்கு ஆசீர்வாதமாக விளங்கும்படி நீங்கள் ஞானமுள்ளவர்களாக நடக்க வேண்டும் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறாருங்க. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே நல்லது பண்ணுறோம், எல்லாருக்குமே கொடுக்குறோம். கொடுக்கின்ற மனப்பான்மை நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை செம்மையாக இருக்கும். ஆனால் நம்ம எல்லாருக்கும் நம்ம பண்ணுறோமே, நமக்கு ஏன் யாரும் பண்ண மாட்றாங்க? யோசிச்சிருக்கீங்களா? இன்றைக்கினா இன்றைக்கி ஞா எப்படி சொல்கிறதுனா, தர்மம் பண்ணுவோம், ஒரு சில விஷயங்கள் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம், மனசார பண்ணுவோம். ஆனால் ஒரு சில பேர்லாம் நினைப்பாங்க, என்னடா இது நம்ம எல்லாமே பண்ணுறோம், ஆனால் நமக்கு யார் நமக்கு ஒரு ஆபத்து டைமில் யாராச்சும் உதவி பண்ண வருவாங்களா? கண்டிப்பாக வருவாங்க. மனிதர்கள் வரலனாலும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனித ரூபத்தில் இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இவங்களுக்கு போய் உதவி பண்ணுங்கன்னு சொல்லி யார் மூலியமாச்சும் நம்மள தேடி வர வைப்பார் ஏசப்பா. அதனால் சோர்ந்து போகாதீங்க. எல்லார் வாழ்க்கையிலும் எல்லா கஷ்டங்களும் துன்பங்களும் இருக்கும். துன்பம் இல்லை, வலி இல்லை, வேதனை இல்லைன்னு சொல்லவே முடியாதுல்ல. இன்றைய நாள் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து நட்சத்திரங்கள் போல உங்கள் வெளிச்சம் ஜனங்களின் வாழ்வில் தேவ மகிமையினால் பரிபூர்ண ஜீவனையும் கொடுக்க போகின்றது. பார்த்தீங்களா, இன்னைக்கு நம்ம வாழ்க்கை இருள் சூழப்பட்டிருக்கு. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? வானத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை போல நீ பிரகாசிக்க போற, உன் ஒளி மக்கள் மேலே தெரிய போகுது. அடடா பாரா, இவங்க சொல்கிற விஷயங்கள் நல்லா இருக்கு, இவங்க ஜெபிக்கிறாங்க, இவங்க கிட்ட நம்ம ஜெபி ஜெபி ஜெபிக்க சொல்லி கேட்கலாம், நிறைய விஷயங்கள் நடக்குதுப்பா. இன்னைக்கு எத்தனை பேர் எங்கெங்கே எல்லா இடத்துலையும் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முழு மனசோடு நம்ம ஜெபிக்கின்ற வேலையில் கண்டிப்பாக நடக்குங்க. பிரதர், நான் தினந்தோறும் ஜெபிக்கிறேன், தினந்தோறும் ஆலயத்திற்கு போகிறேன், எல்லாமே பண்ணுறேன், நல்லது பண்ணுறேன், எல்லாத்தையும் கொடுக்குறேன், ஆனால் என் வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்களோ. வெளியில் தோ வெளி தோற்றம் அழகாக இருக்குது, எல்லாமே பண்ணுறீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே சில பல விஷயங்கள் இருக்குல்ல, அந்த கரையை நீங்கள் அகற்றலையே. உள்ளுக்குள்ளே இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பழசு பண்ண விஷயங்கள் நிறைய இருக்கும்ல, அதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு நான் உண்மையோட ஒரு இருதயத்தை நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஜெபிக்க ஆரம்பிக்கணும். ஆண்டவருக்கு முன்பாக உங்களை தாழ்மைப்படுத்தணும். நான் தான் நான் தான் இது இது அப்படின்னு சொல்லி பெருமை பேசவே கூடாதுங்க. நம்ம நம்மளை புகழ்ந்துக்கவே கூடாது என்றைக்குமே. அடுத்தவன் போடுந்தா கூட வேணாங்க, இது கடவுளுக்காக நாங்கள் பண்ணுறோம், அவருக்காக நீங்களும் பண்ணுங்கள். நான் மட்டும் பண்ணால் பத்தாது, நீங்களும் எல்லாருக்காகவும் ஜெபிக்கணும், இல்லாதவருக்கு உதவி செய்யணும், முழுமையாக நம்ம நேசிக்க பழகணும் எல்லாருமே. இதை மட்டும் மனசில் வச்சுட்டாலே போதுங்க, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம மிகப்பெரிய உயரத்துக்கு உயர்த்த போகின்றார். சோர்ந்து போகாதீங்க, மனம் உடஞ்சிடாதீங்க. ஒவ்வொரு நாளும் சொல்கிற விஷயம் இதுதாங்க. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீங்கள் உற்சாகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். என்னுடைய பிள்ளைகள் நீங்களாம் ஒருபோதும் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. ஆண்டவர் உங்களை கூர்மையான ஒரு கத்தியை போல் ஷார்ப்பாக தான் வச்சுருக்கேன் உங்களை. ஆனால் நீங்கள் யாரையும் குத்திடாதீங்க. உங்களுடைய போக்கு என்ன அப்படின்னா, நல்ல விஷயங்களை மட்டும் மற்றவங்களுக்கு போதிக்கணும். நம்ம நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கூர்மையான ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா அடித்தா கூட அந்த வலி போயிடும். நம்ம சொல்கிற வார்த்தைகள் அவங்க மனசை சாகிற வரைக்கும் ரணமாக ஆகிட்டே இருக்குமா. என்ன அந்த வார்த்தை சொல்லிட்டுலாம் உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன் சாரின்னு சொல்லி கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அக்செப்ட் பண்ணவே முடியாதுங்க. வார்த்தையை நிதானமாக பேசுங்க, என்ன பேசுகிறன்றதை புரிஞ்சு பேசுங்க. பெரியவங்ககிட்ட நம்ம பேசும்போது நம்மளை நம்ம தாழ்மைப்படுத்திக்கணுங்க. அதனால் இன்றைய நாள் ஜெபம் உலகில் வாழ்கின்ற எல்லாருக்கும் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. அன்புள்ள இயேசப்பா, உம்முடைய வசனம் எங்கள் வாழ்வில் பலிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்ற ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவாகிய உச்சதமான கோதுமையினாலும் கன்மலையின் தேனினாலும் எங்களை திருப்தியாக்க வேண்டும் என்று கேட்கிற இயேசப்பா, இன்றைக்கு உம்முடைய ஆசீர்வாதங்களை எங்கள் மேல் பொழிந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே, எங்களிடத்தில் உள்ள குறைகள் இயேசுவின் நாமத்தினால் அகற்றி எங்களுடைய வீடு, வேலை மற்றும் எங்களுக்கு சொந்தமான யாவற்றையும் சிறப்பான விதத்தில் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடுறோம்ப்பா. நீங்கள் நாங்கள் அனுபவிப்பதற்கு உச்சதமான காரியங்களை தருகின்ற தேவனாய் இருக்கின்றீர். நீர் எங்களுக்கு தருகின்ற ஆசீர்வாதங்களை நாங்கள் அனுபவிக்கும்படி செய்ய வேண்டும் என்று கேட்கிற இயேசப்பா, ஜீவ அப்பமாகிய உம்முடைய ஜீவன் எங்களுக்குள் வந்து தேசத்தின் உயர்ந்த ஸ்தலங்களுக்கு எங்களை உயர்த்துவதாக வாக்கு கொடுத்திருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய துதியும் கனமும் எங்கள் மேல் வருவதாக ராஜா. உம்முடைய முழு இதயத்தோடு எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உம்மை சோத்தரிக்கின்ற ஆண்டவரே. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. உமக்கு கீழ்ப்படியும் பிள்ளைகளாக மாற்றுங்க ராஜா. நல்ல சிந்தனைகள் கொடுங்க, நல்ல உடல் வலிமையை கொடுங்க ஏசப்பா. நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை கொடுங்கப்பா. எல்லோரும் நல்லா இருக்கணும் ஆண்டவரே. உலகில் வாழ்கின்ற ஒவ்வொரு மக்கள், ஒவ்வொரு குழந்தைகள், ஒவ்வொரு இளைஞர்கள், இளம் பெண்கள், ஒவ்வொரு திருமணமான தம்பதியினர்கள் ஒற்றுமையாக சமாதானமாக இருக்கணும்னு கேட்குறேன் ஏசப்பா. ஒருத்தருக்கு புரிதலோடு இருக்கணும். நான் தான் இது அப்படின்ற மாதிரி அந்த கர்வத்தை எடுத்து போடுங்கப்பா. தாழ்மையோடு தாழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று நல்ல நல்ல ஆற்றலையும் நல்லா சிந்திக்கக்கூடிய திறனை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. தவறான பழக்க வழக்கங்களால் அடிமையாக இருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு நல்ல ஒரு பாதையை காட்டுங்கப்பா. இந்த பாதை தவறான பாதை என்று புரிஞ்சுக்கிட்டு பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியும் பிள்ளைகளாக மாற்ற வேண்டும் என்று கேட்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, சொந்த பந்தம், முற்றார், உறவினர், நண்பர்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் ஆண்டவரே. உமக்கு முன்பாக கண்ணீரும் கவலையும் ஜெபிக்கிறோம்ப்பா. எங்கள் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று கேட்கிறேன் ஆண்டவரே. எங்கள் வாழ்வில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண செய்ய வேண்டும் என்று கேட்கிறேன் இயேசப்பா. இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க.